அப்பா.
இப்போப்பா.
parcel ready பண்ணியாச்சா?
parcel ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ம்.
இன்றைக்கி அர்ஜென்ட்டாக போட்டே ஆகணும்.
ம்.
நான் கிளம்பிட்டு இருக்கிறேன்.
ம்.
கேட்டிருந்தாங்க.
ம்.
கண்டிப்பாக அவங்க கேட்ட டைம் அனுப்பிச்சுட்டா தான் அவங்களுக்கும் நல்லாயிருக்கும்.
ம்.
10 நாள் டைம் வச்சுருந்தோம். அந்த 10 நாள் முடிஞ்சிருச்சு.
ம்.
இன்றைக்கி அனுப்பி விட்டாகணும்.
ம்.
ஆனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. 5, 5:30 ஆயிடுச்சு.
ம். சரிப்பா. இங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் தூரம்?
இங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் இருக்குது பாப்பா.
கொரியர் போடுறதுக்கு?
ஆமாம்.
சரிப்பா. காலையிலேருந்து இந்த பொருளை எல்லாத்தையும் சீசனிங் பண்ணி parcel பண்ணி எடுக்கிறதுக்கு இவ்வளோ நேரம்.
ஆமாம், கண்டிப்பாக.
ம். சரி.
விளக்குலேருந்து சின்ன கல்ச்சட்டிலேருந்து தோசைகள்லேருந்து எல்லாமே இருக்குது.
ஆ. ம்.
எல்லாமே parcel பண்ணிட்டு
ம். சரிப்பா.
அனுப்பி வைக்கணும். டைம் ஆயிடுச்சு.
ம். பாய்.
பாய்.